ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நேத்திக்கு பொங்கல் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி கணுப்பொங்கல் அப்படின்பா, நான் மாட்டுப் பொங்கல் எல்லாமே நாளைக்கும் அது தொடரும். எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. இதே மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக எல்லாருமே இருங்கோ. எல்லாத்தையும் விட நம்ம எதிர்பார்த்த ஒரு முக்கியமான நாள் தை மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. தை அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறது வந்துட்டு மாதம் மாதமே வரும். மேபி உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். பட் அமாவாசை மாதம் மாதம் தர்ப்பணம் பண்ண முடியாதவாளுக்கு இந்த 3 அமாவாசை பிரத்யேகமாக பெரியவா சொல்லியிருக்கா, கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலை வருஷ அமாவாசை. மாதம் மாதம் பண்ண முடியாதவா இந்த 3 அமாவாசைகள் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டேன்னாக்கா உங்களுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக பண்ணின புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரியவா சொல்லியிருக்கா. நமக்கு ஏற்ற மாதிரி எத்தனையோ நல்ல காரியங்கள் பெரியவா நமக்கு பண்ணி கொடுத்துருக்கா அந்த காலத்தில். அதே மாதிரி நம்ம அட்லீஸ்ட் அதையாவது நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது நம்ம இப்போ இறப்புக்கு தான் இதை கொடுக்குறோம் இல்லையா, நம்மளை முன்னோர்கள் இறந்து போய்ட்றா அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறமா அவள் வந்துட்டு வேற உயிருக்கு மாறி போயிட்டாளா, இல்லை அவள் நரகத்தில் இருக்காளா சொர்க்கத்தில் இருக்காளா, அவள் சாப்பிட்டாளா கொண்டாளா, எதை பற்றியுமே நமக்கு கவலை இல்லை. நம்மளுடைய கடமை அந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதை தயவு பண்ணி இந்த அமாவாசை 18ஆம் தேதி கார்த்தால அந்த டைம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்த்தால 6 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே தர்ப்பணத்தை நீங்கள் முடிச்சிருங்க. ஆற்றுலேயே ஒரு சில பேர் அந்த டேப் ரெக்கார்டர் போட்டு வச்சுட்டு பண்ணுவாள். எள்ளும் தண்ணியும் இறக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். ஒரு பித்தளை தாம்பாளத்தில் வெள்ளத்தை வச்சுக்கிட்டு அதில் எள்ளும் தண்ணியும் இறப்பா. அதை வந்துட்டு தூக்கி கொட்டும் பொழுது எள்ளு வாரத்தில் முளைக்கப்படாதும்பா, தள்ளி அந்த முளைக்காத இடத்துல கொண்டு போய் அந்த எள்ளை கொட்டிட்டு வரணும். அது வந்து ரொம்ப முக்கியமான காரியம். அப்படி இல்லையா ஆற்றுல ஜிங்குக்குள்ளேயே கொட்டி அதை அப்படியே போகிற மாதிரி பண்ணிடுங்க. சரியா? ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு ஆற்று வாசலில் கோலம் போடப்படாது. ஜென்ரலாகவே அமாவாசை அன்னைக்கு யாருமே கோலம் போட மாட்டா. ஸோ கோலம் போடாதீங்கோ. அதே மாதிரி படையலெல்லாம் போடுவா பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு 11:45லேருந்து 12 மணி 12:30க்குள்ளே அதை முடிச்சிருங்கோ. அப்படி இல்லை மாமி எனக்கு டைம் ஆகும், நான் லேட்டாக தான் ஆரம்பிப்பேன் அப்படின்னாக்க நீங்கள் 1:45லேருந்து 2:30 3க்குள்ளே அதையும் நீங்கள் அந்த டயத்தை நீங்கள் படையல் போடுவா ஒரு சில பேர், அந்த டயத்தை சாப்பிட்ற டயத்தை நீங்கள் முடிச்சிருங்கோ. அப்படி மாமா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் காத்தால 6:30 மணிக்கு வேலை கிளம்புனேன்னா சாயங்காலம் 6:30 7 மணி ஆகும் ஆற்றுக்கு வரத்துக்குன்னாக்க, உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவா யாராவது கண்ணில் பட்டாலோ இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா தெரிஞ்சவாளோ அவளுக்கு உங்கள் காசை கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டு உங்களுக்கு வஸ்திரம் தான் ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா அது என்ன இருக்கோ அதை உங்கள் அம்மா அந்த மாதிரி யாராவது இருந்தால் புடவை வாங்கி கொடுங்கோ. இல்லை அப்பா அந்த மாதிரி யாராவது இருந்தாக்க, மாமியார் மாமனார் அப்பா ஜென்ஸ் வகையாக இருந்தாக்கா அவளுக்கு வேஷ்டி சட்டை பேண்ட்டோ என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்துருங்கோ. அப்படி லேடிஸ் வகையாராக வந்தானாக்கா, பெண்கள் வகையில் வந்தால் அவளுக்கு நீங்கள் ஒரு புடவை வாங்கி கொடுத்துருங்கோ. வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு காசை கொடுங்கோ. அதை கொடுத்துட்டு நல்லா வேண்டியனாலே போகிறோம். ஏதாவது தெய்வம் வந்துட்டு என்ன ஆனாலும் நீ பண்ணுன்னு சொல்லாது, நமக்கு 2-3 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அதை முடிஞ்சவா பண்ணுங்கோ, முடியாதவா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிடுங்கோ. நம்மளால் முடியலையேன்னு வருத்தப்படவே வேண்டாம். நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம் நமக்கு வரப்படாது. அது நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகள், நம்ம பரம்பரையே அதை பாதிச்சுக்கிட்டே வரும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் பண்ணிட்டோம்னாக்கா இந்த குலதெய்வ வழிபாடு, இந்த அமாவாசை திதி வழிபாடு, இது எல்லாம் தர்ப்பணம் பண்ணுறதெல்லாம் நமக்கு கரெக்டாக பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் நம்ம குடும்பம் நன்னா இருக்கும், நம்ம சந்ததிகள் எல்லாருமே நன்னா இருப்பாள். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரியங்களை நம்ம நன்னா அதே மாதிரி கார்த்தால நீங்கள் இப்போ விளக்கேற்றலன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கு அன்னைக்கு ஏற்றப்பாங்க இல்லை, ஆத்து வாசலில் கோலம் போடப்படாது, தலைக்கு கண்டிப்பாக குளிக்கணும், விளக்கேற்றப்படாது. இந்த காரியம் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து தான் நீங்கள் ஆற்றுல விளக்கேற்றணும். கைகால ஆரம்பிட்டு அதுக்கப்புறமா ஆற்றுல விளக்கேற்றுங்க. இதை முடிக்கிறதுக்கு முன்னாடியே விளக்கேற்றினா அதில் there is no use at all. ஒன்று பாவம் வரும், ரெண்டு இந்த மாதிரி ரெண்டுமே இருக்குது. நம்மளுடைய கர்மாவை குறைக்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். ஸோ இதை தெரியாதக்கு இன்னும் கர்மாவை நீங்கள் கூட்டிக்காதீங்க. தெரியாத பண்ணினா தவறில்லைங்கிறது வேற விஷயம். பட் முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணினாலே போதும், கண்டிப்பான முறையில் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், உங்களுடைய பாவங்கள் தீரும். ஸோ முன்னோர்கள் வழிபாட்டை தயவு பண்ணி பண்ணாமல் இருக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் பண்ணிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்.